என் அன்பு நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். நாம் இன்று கேட்கப் போகும் கதையின் பெயர் கெட்டிக்கார நீதிபதி. உங்களுக்காக வாசிப்பது விஜய் பீமநாதன். ஓர் ஊரில் நேர்மையான நீதிபதி வாழ்ந்து வந்தார். மிகவும் புத்திசாலியான அவர் நாடி வருவோர் வழக்குகளை தீர்த்து வைத்தார். அவர் புகழ் பரவியது. அவரை காண அந்நாட்டு மன்னருக்கும் ஆவல் ஏற்பட்டது. ஒரு நாள் வியாபாரி போல வேடமிட்டு மன்னர் நீதிபதியை காண குதிரையில் புறப்பட்டார். வழியில் நடக்க முடியாமல் ஓர் ஏழை அவதிப்பட்டான். இரக்க சுபாவம் உள்ள மன்னர் அவனுக்கு தங்க காசுகள் கொடுத்தார். அவனோ, ஐயா, அடுத்த ஊர் வரை குதிரையில் அழைத்துச் செல்லுங்களேன், எனக்கு மிகவும் உதவியாக இருக்கும் என்றான். அழைத்துச் சென்று அந்த ஊர் வந்ததும் இறங்கச் சொன்னார் மன்னர். கொடிய எண்ணம் கொண்ட அவன், இது என் குதிரை, நானாய் இறங்குவது, என்னால் இறங்க முடியாது என்று மறுத்து உரிமை கொண்டாடினான். அவனை நீதிபதியிடம் அழைத்துப் போனார் மன்னர். வழக்கை விசாரித்த நீதிபதி, குதிரையை என் வீட்டில் விட்டுச் செல்லுங்கள், நாளை தீர்ப்பு சொல்கிறேன் என்றார். மறுநாள் நீதிபதி வீட்டில் பல குதிரைகள் நடுவே அந்த குதிரை கட்டப்பட்டிருந்தது. எளிதில் அடையாளம் காண முடியாதவாறு செய்திருந்தார். இருவரையும் தனித்தனியாக குதிரையை அடையாளம் காட்டச் சொன்னார். கூர்ந்து பார்த்த ஏழை சற்று சிரமத்துடன் அடையாளம் காட்டினான். தன் குதிரையை எளிதாக கண்டுபிடித்தார் மன்னர். அப்போது நீதிபதி பொய் வழக்கு போட்ட ஏழைக்கு 50 கசையடி வழங்க உத்தரவிட்டார். வியந்த மன்னர், இருவருமே குதிரையை அடையாளம் காட்டிவிட்டோம், எப்படி உண்மையை கண்டுபிடித்தீர்கள் என்று கேட்டார். புன்னகைத்த நீதிபதி, உங்களுக்கு குதிரையை தெரிகிறதா என்பதை கண்டுபிடிப்பதற்காக இந்த சோதனை நடத்தப்படவில்லை. குதிரைக்கு உங்களை தெரிகிறதா என அறியத்தான். குதிரை அருகில் சென்றபோது உங்களை திரும்பி பார்த்து காதுகளை ஆட்டியது. ஏழையை திரும்பி கூட பார்க்கவில்லை என்றார் நீதிபதி. அவரது அறிவுக்கூர்மையை பாராட்டிய மன்னர் அரசவையில் பிரதான நீதிபதியாக நியமித்தார். முற்றும். அறிவு கூர்மைக்கு கிடைத்த பரிசை பார்த்தோம் அல்லவா? நாமும் நன்றாக சிந்தித்து முடிவெடுக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.